வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது தலைகீழ் மாற்றத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம தலையை சுற்றுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக உச்சங்களை தொட்டு வருது. இந்த உச்சங்கள் எப்போதான் சரிவாக மாறும், அதே போல் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு மாற்றமடைய போகுது இந்த வாரத்தில் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 125 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,25,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு காணப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,26,000லேருந்து 1,20,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. அடுத்து நம்ம 24K தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 10,222 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு நமக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 10,400 500, குறைந்தபட்சமாக 9,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24K தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8 கிராம் 81,776 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படவில்லை. இது மேற்கொண்டு ரொம்பவே அதிகபட்சமாக ஏற்றமடைகிறப்போ 82,000, சரீரப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 78,200 300 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரிய வாய்ப்புகள் இருக்க வரல. 22K தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,370 ரூபாயாக காணப்படுது. தினசரி இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 22K தங்கத்தோட ஒரு கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 9,500 600லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8,700லேருந்து 8,900 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. 22 கேரட்டின் 8 கிராமின் விலையானது 74,960 அப்படிங்கிற உச்சத்தை தொட்டுருச்சு. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு 75,000 தொட்டுருச்சுன்னு சொல்லலாம். இதே நேரத்தில் நீங்கள் கடையில் போய் தங்க நகையாக வாங்கினா இதோட குறைந்தபட்சம் 7,000லேருந்து 9,000 செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இல்லாமல் ஆகும். அதே போல் நீங்கள் வாங்குற நகையோட டிசைனை பொறுத்து உங்களுக்கு செய்கூலி சேதாரம் மாறுபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மேற்கொண்டு நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 76,000, குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே வேளையில் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை. இப்போ அமெரிக்கா வந்து மற்ற நாடுகள் மேலே டாரிஃப் போட்டுட்டு இருக்கிறதுனால இந்த காரணத்தால பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் அந்த டாரிஃப்லேருந்து தப்பிக்க வந்து வரியை குறைச்சிருக்காங்க. இந்த வரியின் குறைப்பின் காரணமாக நம்மளுக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தையானது தொடர்ச்சியான ஏற்றங்களை பெற்று வருது. ஏற்றங்களின் வேகம் தாக்கம் குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக ஏற்றங்களை பெற்று வர்றது பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஒரு ஆதரவாக பார்க்கப்படுது. இப்படி வந்து அமெரிக்க பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் பத்திரச்சந்தையும் ஏற்றங்களை பெற்று வருது. இப்படி பங்குச்சந்தை பத்திரச்சந்தை ஏற்றம் அடைகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதில் முதலீடு செய்வாங்க. இந்தியா மாதிரி இல்லை, அமெரிக்காலாம் 90% பேர் பங்குச்சந்தையில் முதலீடு செய்வாங்க. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் பெரிய சரிவுகளையும் எப்படி பெரிய ஏற்றங்களை சந்திச்சதோ அப்படியே சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு.